பெருமாள் ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு நிறங்கள்ல இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம் எது தெரியுங்களா? இது நம்மளுடைய திருப்பவள வண்ணம் ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். பவளவள்ளி நாச்சியார் சமேத பவளவல்ல பெருமாளே நமக. புராணங்களின்படி மகாவிஷ்ணு ஒவ்வொரு யுகத்திலையும் ஒரு ஒரு நிறத்துல இருந்ததாக சொல்லப்படுது. அந்த யுகத்துல வாழக்கூடிய மக்களின் தன்மை அவர்களின் நடவடிக்கையை பொறுத்து பல வண்ணங்களில் மாறுவதாக சொல்லப்படுகிறது. அதன்படி சத்திய யுகத்தில் மக்கள் அனைவரும் சத்வ குணத்துடன் நல்லவர்களாக இருந்ததால் பெருமாள் வெள்ளை நிறத்தில் காட்சி தந்தார். இதனால் அவர் ஸ்வேத வர்ணர் என அழைக்கப்பட்டார். திரேதா யுகத்தில் பவள வண்ணத்துடன் காட்சியளித்ததால் பவளவண்ணர் என அழைக்கப்பட்டார். துவாபர யுகத்தில் பச்சை வண்ணத்தில், கலியுகத்தில் ஷியாமள வர்ணராக காட்சி தருகிறார். அடிகளாலோ அல்லது ஏதாவது தீ காயங்கள்னாலோ தங்களுடைய நிறம் மாறியவர்கள் மீண்டும் தங்களுடைய நிறத்தை பெறுவதற்கு இந்த தல பெருமாளை தரிசிக்கலாம். ஓம் நமோ நாராயணாய.